மொத்த கிராமமும் கல்யாண வேளையில் பரபரப்பாக இருந்தது. வீடு முழுக்க கல்யாண சாமான்கள் இறைந்து கிடக்க ஏழு முழுக்காக வளர்ந்த சேவல்களும் கோழிகளும் கொக்கரித்தவாறு வீட்டுக்குள்ளேயே சுற்றி வந்தன. அவற்றின் இடைஞ்சலை பொறுக்க முடியாத அலையக்கா, இருங்கடி, தாலி கட்டி ஏழு முழுக்கு வரட்டும், உங்க ஆட்டமெல்லாம் அடங்கிடும் என்று கடுகடுத்தாள். கல்யாணத்தன்று விடியற்காலையிலேயே நாவிதர் வந்து மாப்பிள்ளைகளுக்கு தாடி வலித்து மீசையை திருத்தி அழகுபடுத்தினார். கல்யாணத்தன்று மாப்பிள்ளை காதில் நாதாங்கி கடுக்கன் போட வேண்டும். அதற்காக ஆசாரி வந்து மரத்தடியில் உட்கார்ந்திருக்க இந்த மாப்பிள்ளைக்கு வயிற்றை கலக்கியது. பிறந்து ஒரு வருஷம் இரண்டு வருஷத்தில் குத்திய காது இப்போது தூர்ந்து போயிருக்கும். அந்த ஓட்டைக்குள் மீண்டும் கடுக்கனை போட்டால் என்ன வலி வலிக்கும். அதனால்தான் மாப்பிள்ளைகள் ஆசாரியை பார்த்து பயத்தோடு நடந்தார்கள். கொல்லைப்புறத்தில் ஐந்தாறு பெண்கள் காய்கறிகளை நறுக்கி நறுக்கி ஓலைப்பாயில் போட, மற்ற பெண்கள் கல் அடுப்புகளை ஊட்டி உலையேற்ற இளவட்டங்களை கூப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். பொழுது மலை வாயிலில் விழுந்து தன்னை ஒளித்து கொள்ள தயாராக இருக்க, இரண்டு மூன்று பெண்கள் மணவரை பொங்கல் வைக்க அரிசியை எடுத்தார்கள். அரசாத்தா புது அடுப்பில் சந்தனம் குங்குமம் வைத்து உலையேற்ற வீரி வாய்க்குள் ஒரு வாத்தியமாக உழவை போட்டாள். இருட்டுவதற்கு முன் இந்த மணவரை பொங்கலை வைத்து விட வேண்டும். புது பெண்ணுக்கு உடலெங்கும் மஞ்சள் பூசி தலை குளிப்பதற்கு நான்கு பெண்கள் தயாராக்கிய பொழுது இடுப்பு வரை சேலை கட்டியிருந்த பூங்கோதை நாணம் கொண்டு துவண்டாள். எப்பொழுதும் மணப்பெண்ணுக்கு புது சேலை கட்டுவதில் நாத்தனாரின் சேலையைத்தான் கட்டுவார்கள். இவர்கள் சந்தையிலிருந்து எடுத்து வந்திருந்த வண்ணாத்தி பூச்சி சேலையை மூன்று மாதம் கழித்து வைக்குமாறு மறுவீடு அன்றுதான் கட்ட வேண்டும். இதனால் தன் சேலையோடு பூ, பழம், மஞ்சள், குங்குமம், தாலி என்று எல்லாவற்றையும் போலை பெட்டிக்குள் ஞாபகமாக அடுக்கி வைத்தாள் ராசாத்தி. இந்த மாதிரி கல்யாணங்களில் நாத்தனாருக்குத்தான் முதலிடம் என்பதால் அருணாச்சலம் தங்கையான மீனாட்சியின் முகத்தில் பெருமையும் இருமாப்பும் கூடியிருந்தன. போலை பெட்டியை சுமந்து வந்தவள் பூங்கோதையை சோடிக்க ஆரம்பித்தாள். முதலில் இருகை கொள்ளாத தலைமுடியை சினுக்கோரிக்கொண்டு சிக்கெடுத்து புது மரசிப்பால் தலை சீவி இடது பக்கம் கொஞ்சம் சாய்வாக பெரிய கொண்டையாக போட்டாள். அந்த கொண்டையில் சற்று முன் ஊர் பண்டாரம் கொண்டு வந்து கொடுத்த பிச்சிப்பூவையும் மறிக்கொழுந்தையும் சொருகியதில் அந்த சிறிய கூரை வீடு வாசம் கொண்டு வீசியது. பிறகு அரிசி கவசம் வைத்த பனிரெண்டு முழ சேலையை கட்டிவிட்டாள். காதில் ஓசி வாங்கிய தண்டட்டி முடிச்சு, பாம்படம் மேலடுக்கு, பூடி கிராமுடி என பூங்கோதையின் இரண்டு காதுகளையும் தங்க சின்னங்கள் மூடின. கழுத்தில் காரை சவடி என்று சேலை மடிப்பில் விழுந்து மணமகளின் அழகை கூட்டின. முழங்கை வரையிலும் ராதா ருக்மணி வளையல்கள் ஏறியிருந்தன. காலில் கட்டை விரல் மட்டும் கணவன் போடும் மிஞ்சிக்காக காத்திருக்கும் மற்ற விரல்களில் மயிலடி பீடியோடு காலில் மயில் சலங்கையிட்ட கொலுசும் தண்டையும் ஒன்று சேர்ந்ததில் சினுக்கமிட்டு கொஞ்சின. கை விரல்களில் அன்னப்பட்சியும் பறவையுமாக ஈய மோதிரங்கள். மஞ்சள் பூத்த முகத்தில் சிவந்த குங்குமத்தின் சிவப்புக்கு போட்டியாக உதட்டில் வெற்றிலையின் சிவப்பு, கன்னத்தில் சந்தனத்தின் தீற்றல். அந்த பக்கம் புளிய மரத்தின் மறைவில் அருணாச்சலம் நின்றிருக்க அவனது சேக்காளிகள் பத்து பேர் நின்றிருந்தார்கள். ஒருவன் அவனுக்கு பட்டு கரை வேட்டியை உடுத்திவிட இன்னொருவன் அவன் மார்பிலும் கைகளிலும் சந்தனத்தை பூசினான். ஒருவன் நாமக்கட்டியையும் குங்குமத்தையும் குழைத்து நெற்றியில் பாதம் வைத்து நாமமிட்டான். விளக்கெண்ணையின் தேய்ப்பில் அவன் மீசை முறுக்கேறியிருந்தது. கொத்தாய் அடர்ந்திருந்த தலைமுடியைச் சீவி சிறிய சுங்கம் வைத்து கொண்டை போட்டிருந்தான். ஆனாலும் அவன் முகத்தில் கல்யாண மகிழ்ச்சியை மீறி காலையில் ஆசாரி காதுகுத்தி கடுகண் போட்டதன் வேதனையை தெரிந்தது. ஆனாலும் தோளில் ஈய வங்கியும் ஈக்கி கரைதுண்டுமாக வெற்று மார்புடன் கம்பீரமாக இருந்தான்.